கரூரில் ரூபாய் எழுநூறு கோடி மதிப்பில் புதிய சுற்றுவட்ட சாலை முன்னாள் அமைச்சர் வி. செந்தில்பாலாஜி பேட்டி.
கரூர் மாவட்டத்திற்கு குறிப்பாக வளர்ந்து வருகின்ற கரூர் மாநகராட்சி பகுதிகள் விரிவடைந்து வருவதால் புதிய சுற்றுவட்ட சாலை அமைப்பதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டு, குறிப்பாக கோவை சாலை தொடங்கி ஈரோடு சாலை, ஈரோடு சாலையத்திலிருந்து கரூர் சேலம் பைபாஸ், அதிலிருந்து வாங்கல் சாலை, அதற்கு பிறகு நெரூர் சாலை, மீண்டும் வந்து வீரராக்கியம் வரை செல்லக்கூடிய ஒரு சுற்றுவட்ட சாலை அமைப்பதற்கான கருத்துரு அரசுக்கு அனுப்பப்பட்டு, அதில் முதல் கட்டமாக நம்முடைய ஈரோடு சாலை தொடங்கி மண்மங்கலம் தேசிய நெடுஞ்சாலை வரை பணிகள் மேற்கொள்வதற்காக முதல் கட்டமாக நிலம் எடுப்பதற்காக எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதிகளை வழங்கி அரசாணை வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதற்கான பணிகள் இப்பொழுது தொடங்கப்பட்டிருக்கின்றன. இரண்டாம் கட்டமாக க கரூர் சேலம் தேசிய நெடுஞ்சாலை தொடங்கி பதினாறுகால் மண்டபம் நெரூர் ரோடு வரை எடுப்பதற்கான கருத்துரு அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன. எனவே முதல் கட்ட பணிகள் இப்பொழுது விரைவாக தொடங்கப்பட்டு நிலம் எடுக்கக்கூடிய பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதற்காக எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் அளவிற்கு நிதிகளை வழங்கி அரசாணை வெளியிடப்பட்டிருக்கின்றன.
கரூர் மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மாவட்ட அளவில் ஆறு இடங்களில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் நடைபெற்றது. வெங்கமேடு மற்றும் மண்மங்கலம் பகுதியில் நடைபெற்ற இந்த இரண்டு முகாம்களில் முன்னாள் அமைச்சரும் கரூர் சட்டமன்ற உறுப்பினருமான வி. செந்தில்பாலாஜி கலந்து கொண்டு மக்களிடையே மனுக்களை நேரில் வாங்கி நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார்.
முப்பது கிலோமீட்டர் வருது. நம்ம கோயம்புத்தூர் சாலை தொடங்கி வீரராக்கியம் வரை முதல் கட்ட பணிகள் வந்து நம்ம ஈரோடு ரோடு குட்டக்கடையிலேருந்து சேலம் பைபாஸ், இப்போ நம்ம நினைக்கிறோம் இல்லையா, இதுலேருந்து சும்மா ஒரு நூறு மீட்டர் தான், இதுலேருந்து ஒரு நூறு மீட்டர் தெற்கு பகுதியில் தான் வருது. இது வந்து ஒரு போக்குவரத்து நெரிசல் இல்லாத ஒரு கரூரை உருவாக்குவதற்கான ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டமாக மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். உள்ளபடியே கரூர் மக்களுக்கு, கரூர் மாவட்டத்திற்கு இந்த சுற்றுவட்ட சாலை என்பது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமையும். பாலத்தை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஒரு கோடி ரூபாய் நிதிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி அந்த பாலப்பணிகள் நிறைவு பெற்றிருக்கின்றன. சைடில் சாலை அமைக்கக்கூடிய பணிகள் மட்டும் நிலுவையில் இருந்தன. அந்த பணிகளும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. விரைவில் மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் அந்த பாலத்தை திறந்து வைத்து பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு வழங்க இருக்கின்றார்கள்.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கரூர் மாவட்ட அளவில் மக்களுடைய கோரிக்கைகளை இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் உடனடியாக நிறைவேற்றி வருவதாகவும் மாவட்ட நிர்வாகம் அதற்கு முழு வீச்சில் செயல்பட்டு வருவதாகவும் கூறினார். மேலும் கரூர் மாநகராட்சி மக்களின் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த புதிய சுற்றுவட்ட சாலையான ரிங் ரோடு திட்டம் கோவை சாலையில் தொடங்கி ஈரோடு சாலை, ஈரோடு சாலை டு கரூர் சேலம் பைபாஸ் சாலை, அதிலிருந்து வாங்கல் சாலை, நெரூர் சாலை என தொடர்ந்து அதனை சுற்றி வீரராக்கியம் சாலை சென்று பின்னர் இணைக்கும் இந்த திட்டத்திற்காக கருத்துரு அரசுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும், அதில் முதல் கட்டமாக ஈரோடு சாலை தொடங்கி மண்மங்கலம் தேசிய நெடுஞ்சாலை வரை நிலம் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது என்று கூறினார்.
அதற்கு சுற்றுவட்ட சாலையினுடைய மொத்த மதிப்பு முன்னூற்றி எழுபது கோடி ரூபாய் நிலம் எடுப்பதற்கு மட்டும் தேவைப்படுகின்றன. சாலை அமைப்பதற்கு முன்னூற்றி முப்பது கோடி ரூபாய். மொத்தம் அதனுடைய திட்ட மதிப்பீடு இன்றைய தேதியில் எழுநூறு கோடி ரூபாய் அதனுடைய மொத்த மதிப்பீடு. அதில் முதல் கட்ட பணிகளுக்கு நிலம் எடுப்பதற்காக எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. மொத்தம் எழுநூறு கோடி மதிப்பு. கோயம்புத்தூர் சாலை தண்ணீர் பந்தல் தொடங்கி வீரராக்கியம் வரை, திருச்சி சாலை வரை இணைக்கக்கூடிய அந்த பணிகள் மிக சிறப்பு திட்டமாக அந்த திட்டம் அமைய இருக்கின்றன.
பின்னர் பேசிய செந்தில்பாலாஜி, கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் புகலூர் நகராட்சிக்கு உட்பட்ட பெண்மணி ஒருவர் தனது கணவர் மீது கொலை வெறி தாக்குதல் நடத்தியதாக அந்த நகராட்சியின் திமுக கவுன்சிலரின் கணவர் மீது புகார் மனு ஒன்றினை அளித்திருந்தார். முற்றிலும் உண்மைக்கு புறம்பான அந்த புகார் மனுவை அளித்த பெண்மணியுடன் சேர்ந்து அதிமுகவின் வழக்கறிஞர் ஒருவர் செய்தியாளரை சந்தித்தார். நம்பத்தகாத செயலில் அதிமுகவின் வழக்கறிஞருக்கு அங்கு என்ன வேலை என்று கேள்வி எழுப்பியதோடு இதில் தேவையில்லாத அரசியல் செய்கின்றனர் என்றும் அவர் கூறினார்.
இந்த உறுப்பினர் சேர்க்கை பற்றி கேட்டாங்க. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நினைக்கிறேன். பொதுமக்கள் மனு கொடுத்து சில வீடியோக்களை நான் பார்த்தேன். குறிப்பாக புகழூர் நகராட்சியில் ஒரு நகர்மன்ற உறுப்பினர் வந்து ஏதோ தகாத வார்த்தைகளை பேசி தரைக்குறைவாக நடந்ததாக சில கருத்துக்கள், புகார் மனுக்கள் மாவட்ட ஆட்சியரிடத்திலே வழங்கப்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னதாக கேள்விப்பட்டேன். உள்ளபடியே அப்படி ஒரு தவறு நடந்திருந்தால் நிச்சயமாக அவர்களை அழைத்து நாங்கள் கண்டிப்போம். இதில் உங்ககிட்ட நான் கேட்குற கேள்வி, அவங்ககிட்டையும் கேட்குற கேள்வி, அதிமுக வழக்கறிஞர் எப்படி அந்த மனு கொடுக்கக்கூடிய அந்த முகாமில் அவர்களோடு கலந்து கொண்டார்கள்? ஒரு நகர்மன்ற உறுப்பினர் ஒரு குடிநீர் பிரச்சனையோ சாலை வசதியோ குறைபாடுகள் இருந்தால் சொல்லி நடவடிக்கை எடுக்கலைன்னா அதுக்கடுத்து நகராட்சி ஆணையர் இருக்காங்க, நகர்மன்ற தலைவர் இருக்காங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, எவ்வளவோ வாய்ப்புகள் நமக்கு இருக்குது. அவங்க இடத்துல போய் நம்ம வாக்குவாதம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம மனு கொடுப்பதற்கான முயற்சிகள் எடுக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படி ஒரு தவறு நடந்தால் நிச்சயமாக நாங்கள் அழைச்சி கண்டிப்பாக அதில் மாற்று கருத்து கிடையாது. இருந்தாலும் அந்த மனு கொடுக்கின்ற நிகழ்வில் அதிமுகவினுடைய வழக்கறிஞர் சென்று அவர்களை அழைத்து சென்று அதற்கான ஒரு அரசியல் நாடகத்தை அரங்கேற்றி வெறுமனே வந்து அந்த கவுன்சிலர் மேலே ஒரு அவப்பெயரை உருவாக்கணும். அவர் சிறப்பாக செயல்படக்கூடியவர், சிறுபான்மை பிரிவினுடைய மாவட்ட அமைப்பாளராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார், மாவட்டம் முழுவதும் நன்கு அறியப்பட்டவர், கட்சியினுடைய மூத்த முன்னோடி, அவர்கள் குடும்பமே தொடர்ந்து பல தலைமுறைகளாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்றவர்கள். அவர் மீது ஒரு அவப்பெயரை உருவாக்குவதற்காக.
vedhaasnewstimes செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜசேகர், கரூர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.